ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த அயன் மைக்ரோநியூட்ரியன் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இரும்புச்சத்து இருக்கிற நுண்ணூட்ட சத்து உரம். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த இரும்புச்சத்து குறைபாடுகள் ஏற்படக்கூடிய எல்லா வகையான பயிர்களுக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த இரும்புச்சத்து குறைபாடை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், அதாவது எப்படி கண்டறியலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அந்த பயிர்களில் புதுசாக தழுக்கக்கூடிய இளங்கொப்புகள், அப்படி இல்லைன்னா இளம் இலைகள் எல்லாமே மஞ்சள் நிறமாக தோன்றும். அதாவது ஒரு முத்தின இலை, முதிர்ச்சி அடைஞ்ச இலையாக மாறுறதுக்கு முன்னாடி புதிய துளிர்களாக வரும்போதே அந்த இலைகள் எல்லாம் மஞ்சள் நிறமாக தோன்றும். அதில் வந்து முழுசாகவே இலைகள் முழுசாகவே மஞ்சள் நிறமாக தோன்றுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம வந்து இமேஜ் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதில் வந்து எந்த ஒரு இலையாக இருந்தாலும், எந்த ஒரு பயிரில் இருக்கக்கூடிய இலையாக இருந்தாலும் நரம்புகள் பச்சை நிறமாகவும் மீதமுள்ள இலை மஞ்சள் நிறமாகவும் தோன்றும். ஸோ இப்படி இருந்ததுனா தான் இரும்புச்சத்து குறைபாடு, அதாவது அயன் micronutrient deficiency இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த அயன் டிஃபிஷியன்சி இருந்துச்சுனாலே அந்த பயிரில் வரக்கூடிய மகசூலுங்கிறது ஒரு குவாலிட்டி இல்லாமல் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கத்திரி பயிரில் இந்த இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படுது அப்படின்னா காய்கள் வந்து ரொம்ப ஒரு சின்ன சைஸாக தான் வரும், ஆவரேஜ் சைஸ் கூட வராது. அப்படி இருக்கும்போது மகசூல் இழப்பு வந்து ஒட்டுமொத்தமாகவே பாதிக்கப்படும். இது மட்டும்தான் பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இப்போ காய்களோட சைஸ் வந்து குறையிறது மட்டும் இல்லாமல் காய்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதமும் குறையும். 4 பிஞ்சு பிடிக்க வேண்டிய இடத்துல 2 பிஞ்சு, 1 பிஞ்சு இந்த மாதிரி கம்மியான அளவில் பிஞ்சுகள் பிடிக்கிற மூலயமா நம்பர் ஆஃப் ஃப்ரூட் செட்டிங்கும் குறைஞ்சிருது, ஆப்வியஸ்லி குவாலிட்டியும் குறைஞ்சிருது. ஸோ ஓவரால் ஈல்டே ஒரு லோ காஸ்ட்டில் தான் மார்க்கெட்டில் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, லாபகரமாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம இந்த அயன் micronutrient ஃபெர்டிலைசர் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் என்ன டெக்னிக்கல் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது ஃபெர்ரஸ் சல்ஃபேட் 19% இருக்குது. அதாவது அயன் தான், அயன் micronutrient தான். இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலயமா இந்த மஞ்சள் நிறமாக தோன்றிருக்க இலைகளெல்லாம் நம்ம பச்சை நிறமாக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாற்றலாம். முதிர்ச்சி அடைந்த இலைகளாக இல்லாத பட்சத்தில் இளங்கொப்புகள், அதாவது ஃபஸ்ட் அக்கரன்ஸ், அது ஆரம்ப நிலையில் இருக்கும்போது இந்த அயன் குறைபாடை வந்து நம்ம சரி செஞ்சோம் அப்படின்னா இளம் இலைகள் எல்லாமே பச்சை நிறமாக மாறுறதை நம்ம கண்கூட பார்க்க முடியும். ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே நீங்கள் கொடுத்ததுலேருந்து சரியாக 3 நாட்குள்ளேயே இந்த பச்சை நிறமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே மாறிடும். இதுவே முதிர்ச்சி அடைந்த இலைகள் வந்து மாறுமானா கிடையாது. எதனாலனா முதிர்ச்சி அடைந்த இலைகள் வந்து லீஃப் க்ரோத் வந்து நின்றுருக்கும், அதில் ஃபோட்டோசிந்தசிஸ் மட்டும்தான் நடக்குமே தவிர லீஃப் க்ரோத் வந்து நடக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலைகளில் வந்து மஞ்சள் நிறம் வந்து மாறாது. அதே மாதிரி இந்த உரத்தை வந்து எவ்வளோ அளவில் ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 2.5 கிராம் அப்படிங்கிற அளவில் கலந்து பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான். இது வந்து நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது இலைகளுக்கு மேல்புறமும் அடிப்புறமும் நனையும்படி ஸ்ப்ரே பண்ணணும். அப்படின்னா தான் இந்த அயன் நுண்ணூட்ட சத்து குறைபாடை வந்து நம்ம சரி செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா முழுமையாக சரியாகாது, ஒரு 2-3 ஸ்ப்ரே கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ மேல்புறம் மட்டும், இலைகளுக்கு மேல்புறம் மட்டும் நனைகிற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா 3 நாளுக்குள்ளே பச்சை நிறமாக மாறுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ அதுக்கு வந்து 2 சைடும் நனைஞ்சதுன்னா இதே 3 நாளுக்குள்ளே பச்சை நிறமாக மாறிடும்.
இதுக்கு வந்து நம்ம ரெண்டு சைடும் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணோன்னா மேலே மட்டும் தான் நனையும், இலைக்கு அடிப்புறம் வந்து மருந்து ஸ்ப்ரெட் ஆகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஏதோ ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட், எந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டாக இருந்தாலும் சரி, அதாவது ஒட்டு பசை, சிலிக்கான் ஒட்டு பசையாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா சாதா ஒட்டு பசையாக இருந்தாலும் சரி, எந்த ஒட்டு பசை கலந்துக்கிட்டோம்னாலுமே ஓரளவு இலைகளுக்கு அடிப்புறம் இந்த மருந்து வந்து போய் சேர்ந்துடும். அப்படி சேர்ந்துருச்சுன்னா நமக்கு வந்து ரிசல்ட்டு 3 நாளுக்குள்ளேயே நல்லா க்ரீனிஷாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து பச்சை நிறமாக மாறுறதை வந்து நம்ம கண்கூட பார்க்க முடியும். அதேமாதிரி இந்த அயன் டெஃபிஷியன்சி வந்து எல்லா பயிர்களையுமே மேக்ஸிமம் ஏற்படும். காய்கறி வகை பயிர்லையும் ஏற்படும், பூ வகை பயிர்லையும் ஏற்படும், பழ வகை பயிர்லையும் ஏற்படும். இது இல்லாமல் எண்ணெய் வித்து பயிர்கள்லையுமே ஏற்படும். எல்லா வகையான பயிர்லையுமே மோரோவர் ஏற்படும். நம்ம முடிஞ்ச அளவு இதை வந்து நம்ம சொன்ன சிம்டம்ஸை வச்சு ஐடென்டிஃபை பண்ணி இந்த மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா உடனே சரியாயிரும். 3 நாளுக்குள்ளேயே சரியாயிரும். அதுக்கப்புறம் வளரக்கூடிய வளர்ச்சியில் பயிரோட ஆரோக்கியம் வந்து கூடும். அப்படி ஆரோக்கியம் கூடிச்சுன்னா பயிர்கள்லேருந்து வரக்கூடிய ஈல்டு, அதாவது மகசூல் வந்து நல்லாவே இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், குவான்டிட்டியாகவும் இருக்கும். அதேமாதிரி பூ வகை பயிரில் ஏற்படக்கூடிய இந்த அயன் சத்து குறைபாடை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா நம்ம சொன்ன சிம்டம்ஸை வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். இது இல்லாமலும் அதுலேருந்து வரக்கூடிய மகசூலை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு மல்லிகைப்பூ செடி எடுத்துக்கிட்டோம்னா இந்த மல்லிகைப்பூ செடியில் இந்த அயன் சத்து குறைபாடு ஏற்படுது அப்படின்னா அதில் வரக்கூடிய பூ வந்து காம்பு வந்து ரொம்ப மைன்யூட்டாக மற்ற ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பூக்கள் மாதிரி இல்லாமல் காம்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், மொட்டோட சைஸும் ரொம்பவே சின்னதாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து அயன் டெஃபிஷியன்சியாக இருக்கிறதுக்கான சான்சஸ் ஒரு 50% இருக்குது. மீதி 50% வந்து நம்ம இலைகளை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதேமாதிரி இந்த அயன் மைக்ரோநியூட்ரியன்ட் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம சொன்ன மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்குமே ஸ்ப்ரே பண்ணலாம். டோசேஜ் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இது வந்து சாயில் அப்ளிகேஷனாக கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுக்கலாம். எவ்வளோ அளவில் கொடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ அப்படிங்கிற அளவில் கொடுக்கணும். அதாவது 10 சென்ட்டுக்கு 1 கிலோ அப்படிங்கிற விகிதத்தில் நம்ம வந்து முடிஞ்ச அளவு தூவி விடலாம். கால் பாத்தி போட்டிருக்கவங்க வந்து தூவி விடலாம். அப்படி இல்லைனா ட்ரிப் இரிகேஷன் கொடுத்துருக்கவங்க வந்து முடிஞ்ச அளவு கரைச்சி விட பாருங்கள். ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ அப்படிங்கிற அளவில் நம்ம கலந்துட்டோம்னாலே போதுமான அளவாக இருக்கும். சாயிலில் கொடுக்குறது அதிகபட்சமான ரிசல்ட் வந்து சீக்கிரமே கொடுக்கும். 3 நாளுங்கிறது 2 நாளுக்குள்ளேயே நமக்கு தென்படுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, இதே மாதிரி நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1 கிலோட ப்ரைஸ் வந்து 120 ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலியமாக இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கன் கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.